அவனுக்கு வீணாவ சைட் அடிக்க ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு பாரு ஐயோ பூஜை நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு அடிக்கிற குரங்க குரங்க சரி சரி போங்க தெரியாம பண்ணிட்டேன் அதுக்கு உங்க வேற சொல்றீங்க இது பாரு அதிகப்படி பேசாத அபிஷ்டு வாயை பொத்து ஏ வாய வாய டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாட்டியே தான் பாக்குற ஆளுங்க மிரட்டுற ஆளுங்க அதனால வேற ஐடியா

பண்ணிபா